Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
திமுக எம்பி கனிமொழி, நடிகர் பிரகாஷ்ராஜ், பத்திரிகையாளர் ராணா அயூப், இது மாதிரி யாரெல்லாம் ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவங்களா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு முன் வச்சிருக்கக்கூடிய ஒரு பிரச்சாரம் தான் stand with Mohammad Zubair. Mohammad Zubair கூட நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, உத்தரப்பிரதேச காவல்துறை சார்பில் பத்திரிகையாளர் Mohammad zubair மேலே இப்போ வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ ஒரு மோசமான வழக்குனா, பிஎன்எஸ் ஆக்ட் படி இப்போ சமீபத்தில் பாஜக கொண்டு வந்த பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்டத்தின் அடிப்படையில் செக்ஷன் 152 அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. செக்ஷன் 152 அப்படிங்கிறது இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஒருத்தர் செயல்பட்டாரு அல்லது இந்திய ஒற்றுமைக்காக, மக்கள் மத்தியில் ஒற்றுமைக்கு எதிராக, ஒருமைப்பாட்டுக்கு எதிராக, இந்த நாட்டுக்கு எதிராகவே ஒருத்தர் செயல்பட்டார்னா அவர் மேல தேச துரோகத்தை விட ஒரு மோசமான வழக்கு பதிவு செய்யக்கூடியதுதான் இந்த செக்ஷன் 152. இவ்வளோ ஒரு மோசமான வழக்கை ஒரு பத்திரிகையாளர் மேல இந்த வழக்கை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. காரணம் என்ன? இவ்வளோ பெரிய வழக்கு போடக்கூடிய அளவுக்கு அவர் என்ன அவ்வளோ பெரிய மாபாதக பாவம் செஞ்சிட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சாமியார் வெறுப்பு பேச்சு பேசுறாரு. அந்த வெறுப்பு பேச்சை தன்னோட ட்விட்டர் பக்கத்துல போட்டு இப்படி வெறுப்பு பேச்சு பேசுறது நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. இந்த கேள்வி கேட்டதுக்கு தான் அவர் மேல இந்தியாவுக்கு ஒரு தேச துரோகி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி செக்ஷன் 152 அடிப்படையில் அவர் மேல வழக்கு பதிவு செய்றாங்க. சரி, அந்த சாமியார் யாரு, என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசல ஒரு பிரபலமான சாமியார் இருக்கக்கூடிய யத்தி நரசிங்கானந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாமியார். இவர் வந்து தாஸ்தா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில்ல பூசாரியா இருக்கிறாரு. ஒரு மடம், ஒரு ஆசிரமம், அறக்கட்டளை இதெல்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனா இவருடைய செயல்பாடு எல்லாமே இந்து மதத்துடைய வழிபாடு சார்ந்து இருக்காது. அடுத்த மதத்துக்கு எதிராக வன்முறையை தூண்டக்கூடிய விதத்துல தான் இவரோட பேச்சு இருக்கும். இஸ்லாமியர்களை வெட்டணும், அவங்கள குத்தணும், அவங்களுக்கு எதிராக ஆயுதங்களை தயார் செய்யணும் இப்படிங்கிறது மட்டும் தான் இவருடைய பிரச்சாரமா இருக்கும். அந்த சாமியார் சமீபத்தில் ஒரு மேடையில போய் பேசும்போது தசரா பண்டிகை வருது. இப்போ தசரா பண்டிகை அப்படின்னும் போது வட மாநிலங்களில் ரொம்ப பிரபலமாக நடக்கும். நம்ம தூத்துக்குடியில் குலசேகரம்பட்டியில் பார்த்தோம்னா அங்கேயுமே பிரபலமாக நடக்கும். ராவணனோட உருவ பொம்மையை வச்சு அதை கொளுத்துறது வழக்கம். அப்போ இந்த தசரா பண்டிகையை விட்டு இந்த சாமியார் பேசும்போது சொல்றாரு, வரக்கூடிய தசரா பண்டிகையில ராவணனோட உருவ பொம்மையை கொளுத்தாதீங்க, முகமது நபியோட உருவ பொம்மையை கொளுத்துங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு மோசமான ஒரு வன்முறை பேச்சு அந்த சாமியார் பேசுறாரு. இப்படிப்பட்ட அந்த பேச்சு பேசணும்னு இது சம்பந்தமான வீடியோக்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் மக்கள் மத்தியில் அது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா மாறுது. எவ்வளவு மோசமான ஒரு மதத்துல இருந்து இன்னொரு மதத்துக்கு எதிராக இவ்வளவு ஒரு வன்முறையான ஒரு கருத்தை பேசுறாரு அப்படின்னு சொன்னோன்னே பல்வேறு மாநிலங்களில் இவர் மேல வழக்கு பதிவு செய்யப்படுது. மகாராஷ்டிராவில், உத்தரப்பிரதேசல, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தெலுங்கானான்னு சொல்லி பல மாநிலங்களில் இவர் மேல வழக்கு கொடுக்குறாங்க. வழக்கு கொடுக்கறது சாமானியமா இல்ல, அதாவது மக்கள் தரப்புல இருந்து வழக்கு கொடுக்குறாங்க.
சில அமைப்புகள் சார்ந்து ஜமியத்துல் உலமாயே ஹிந்த் அந்த அமைப்பு சார்பில் வழக்கு கொடுக்குறாங்க. All India Muslim personal law அவங்களுடைய சார்பில் இருந்து வழக்கு கொடுக்குறாங்க. ஓவைசியோட கட்சி சார்பில் AIMIM அவங்களுடைய கட்சி சார்பில் இந்த வழக்கு கொடுத்து நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல இவர் மேல வழக்கு பதிவு செய்யறாங்க. ஆனா அந்த வழக்கு மேல எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லை, வழக்கு பதிவு அப்படின்ற ஒரு கட்டத்துல தான் இருக்குது. ஆனா சாமியார் இவ்வளவு மோசமான பேச்சு பேசினார்ல, இவ்வளவு ஒரு மோசமான பேச்சு பேசினதை இந்த வீடியோவை ஜுபேர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு செய்யறாரு. பதிவு செஞ்சுட்டு எவ்வளவு ஒரு இழிவானது, அவர் போடக்கூடிய தலைப்பு அதுதான், இழிவானது அப்படின்னு தான் ஒரு தலைப்பு வைக்கிறாரு. இந்த சாமியார் எங்க பேசினாரு, எப்ப பேசினாரு அதெல்லாம் ஜுபேர் சொல்லலை, அதுக்கு தனிப்பட்ட கருத்துமே சொல்லலை. இவ்வளவு இழிவான கருத்தா பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி இழிவானது அப்படின்னு ஒரு தலைப்பை வச்சு ஜுபேர் இதை தன்னோட ட்விட்டர்ல பதிவு செய்யறாரு. இப்படி ஜுபேர் இந்த பதிவு செஞ்சோன்னே இது பல மக்களோட பார்வைக்கு போகுது. ஏன்னா அது வரைக்கும் மீடியாக்கள் இந்த செய்தி எப்படி போட்டாங்கன்னா, சாமியார் யத்தி நரசிங்க ஆனந்த் வெறுப்பு பேச்சு பேசிவிட்டார், முகமது நபிக்கு எதிராக பேசிவிட்டார், பகைமையை தூண்டக்கூடிய விதத்துல பேசிட்டார், இப்படிதான் செய்தி வருதே தவிர அவர் என்ன பேசினார்ன்ற வார்த்தை வெளியே வரல. அந்த உள்ள பேசினார்ன்ற வார்த்தையை முகமது ஜுபேர் தான் அதை வெளியில கொண்டு வராரு. முகமது நபியோடைய உருவ படத்தை எரிக்கணும், உருவ பொம்மை எரிக்கணும்னு சொல்லி இவ்வளவு மோசமாக ஒரு சாமியார் பொறுப்புகள் நீ பேசுவ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல கண்டனங்கள் உருவ ஆரம்பிச்சிச்சு. அப்ப இப்படிலாம் எல்லாரும் மத்தியில கண்டனம் உருவானதுக்கு அப்புறம் சாமியாரோட தரப்புல இருந்து முகமது ஜுபேர் மேல வழக்கு கொடுக்குறாங்க. எது, நீ வெறுப்பை தூண்டின ஒரு நபர் இங்க ஒருத்த உண்மையை சொன்னா பாருங்க, அவன் மேல வழக்கு பதிவு செய்யறாங்க. போய் உத்தரப்பிரதேச காசியாபாத் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அவங்க ஒரு வழக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சாமியார் பேசாத கருத்தை இவர் திருச்சி சொல்லிட்டாரு, நீ என்ன பேசுனே அந்த வீடியோ தான் போட்டிருக்காரு, அவர் எக்ஸ்ட்ரா கருத்து எக்ஸ்ட்ரா பிட் எதுவுமே சேர்க்கல, சாமியார் பேசாத கருத்தை பேசிட்டாரு, எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கிறாரு, சாமியார் என்னைக்கோ பேசின ஒரு கருத்தை இப்போ வந்து தூக்கி போட்டிருக்கிறாருன்னு சொல்லி பல்வேறுபட்ட புகார்கள் கொடுத்து ஜுபேர் மேல வழக்கு பதிவு செய்யறாங்க. சார், சாமியார் என்னைக்கோ பேசினதுங்க, என்னைக்கோ நீ தானே பேசின, அதை தான் ஜுபேர் போட்டிருக்காரு, இழிவானது, இவ்வளவு இழிவாக பேசுங்க, அவ்வளவுதான் ஜுபேரோட கருத்து. இப்படி ஜுபேர் சொன்னதுக்காக ஜுபேர் மேல அவங்க சாமியாரோட மடம் சார்பில் சாமியாரோட ஒரு உதவியாளராக இருக்கக்கூடிய தியாகின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் அவரு ஜுபேர் மேல வழக்கு பதிவு செய்யறாரு, கேஸ் கொடுக்குறாரு. உத்தரப்பிரதேச காவல்துறை அவங்க ஏதோ RSS உடைய ஒரு காரியகர்த்தாக்கள் மாதிரி தானே செயல்பட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த கேஸ் எடுத்து ஜுபேர் வந்து மக்கள் மத்தியில பகைமையை தூண்டிட்டாரு, மத உணர்வுகளை காயப்படுத்திட்டாரு, இரு மதங்களுக்கு மத்தியில பகைமையை தூண்டி விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் கேஸ் போடுறாங்க. இங்க தூண்டுனது யாரு? ஏன்டா இப்படி ஒருத்தர் பேசுறானேன்னு சொல்லி ஒருத்தர் உண்மையை சொல்றான் பாருங்க, அதுக்கு இவர் மேல போடக்கூடிய வழக்குகள். இந்த வழக்கெல்லாம் பத்தாது, பகை உணர்வை தூண்டிட்டாரு, இரு மதங்களுக்கு மத்தியில மோதலை உண்டு பண்ணிட்டாரு, அப்புறம் பொய்யான ஆதாரங்கள் சொல்லிட்டாரு சொல்லி பல்வேறு வகை கேஸெல்லாம் போட்டது மட்டும் இல்லாம இருக்கிறதுலே மிகப்பெரிய கேஸா இருக்கக்கூடிய செக்ஷன் 152 இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராகவும் இந்தியாவுடைய ஒற்றுமை ஒருமைப்பாட்டுக்கு எதிராகவும் செயல்பட்டுட்டாரு, ஒரு தேச துரோகிக்கு என்ன வழக்கு போடுவாங்களோ அந்த வழக்கை இன்னைக்கு ஜுபேர் மேல போட்டிருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல கண்டனங்கள் உருவாகி திமுகவுடைய எம்பி கனிமொழி இந்த விஷயத்தை சொல்றாங்க. ஒருத்தர் வெறுப்பு பேச்சு பேசுறாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஒரு பத்திரிகையாளர், ஒரு சுதந்திரமான பத்திரிகையாளர் உண்மையை பேசுறாரு, அவர் மேல இப்படி காட்டுமிராண்டித்தனமா நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கனிமொழி அவங்களோட கண்டனங்கள் பதிவு செஞ்சு நான் ஜுபேரோட நிக்கிறேன், ஜுபேருக்கு ஆதரவா நான் நிக்கிறேன்னு சொல்லி கனிமொழி அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க.
இதே கருத்துப்படி தான் நடிகர் பிரகாஷ் ராஜ் என்ன சொல்றாருன்னா, ஜுபேருக்கு நான் மட்டும் ஆதரவா நிக்கல, இந்திய மக்கள் எல்லாருமே ஜுபேருக்கு ஆதரவா நிக்கணும். காரணம், ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் நாடு முழுக்க வெவ்வேறு வகையான வதந்திகள் பரவும் போது இந்த ஒத்த மனுஷன் ஜுபேர் ஆல்ட் நியூஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் சார்பில் வேலை செஞ்சுட்டு அங்கிருந்து வரக்கூடிய பல தகவல்களை சொல்றாரு. பாஜக சார்பில் என்னென்ன பொய்கள்லாம் இங்க பரப்புறாங்க, என்னென்ன வாட்ஸ்அப்ல வதந்திகள் பரப்புறாங்க, இதோட உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி அவருடைய பணி மிகப்பெரிய ஒரு பணி. ஏன்னா ஜுபேர் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பாஜகவுடைய இந்த ஃபேக் நியூஸ் அடக்கப்பட்டுச்சு, அவங்களுடைய பொய் செய்திகள் அடக்கப்பட்டுச்சு. ஏன்னா பொய் செய்திகளை வச்சு கலவரம் பார்க்கும்போது அது எல்லாத்தையும் உண்மைத்தன்மையை ஒரு டெய்லி கொண்டு வராரு. அந்த உண்மை செய்தி பல மீடியாக்கள் இன்னைக்கு பப்ளிஷ் ஆகுது. அப்ப இதெல்லாம் அவங்களால பொறுத்துக்க முடியல. இந்த ஜுபேரை என்னைக்காவது முடைக்கிறணும், ஜுபேரை எப்படியா லாக் பண்ணணும்னு பார்த்தாங்க. ஆல்ரெடி ஒரு கேஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்க. அதாவது ஒரு ஹிந்தி படத்துல ஹனிமூன் லாட்ஜின்னு வந்தோம், அதுக்கடுத்து ஹனுமான் லாட்ஜின்னு அந்த லாட்ஜ் பேர் மாற்றப்படும். இதை எடுத்து ஜுபேர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு செய்யறாரு. இப்படிதான் இன்னைக்கு நாட்டுல ஒவ்வொரு மாநிலத்தோட பேர் மாற்றப்படுது, முஸ்லிம்கள் பேர்ல எந்தெந்த மாநிலங்கள் இருக்கோ அந்த மாநிலத்தோட பேர்லாம் மாற்றப்படும் சொல்லி ஒரு பதிவு செஞ்சாரு. ஒரு படத்துல வரக்கூடிய காட்சியை எடுத்து அவர் ட்விட்டர்ல பக்கம் போட்டதுக்காக அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா அந்த கேஸ்ல ஆதாரம் இல்லாதால அவரை ரிலீஸ் பண்ணப்பட்டாச்சு. இது திரும்பவும் இந்த ஜுபேர் ஏலியா மாட்ட மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு இன்னைக்கு இந்த வழக்கு போட்டுட்டு வெறுப்பு பேச்சு பேசினவனை விட்டுட்டு இங்க ஒருத்தர் இப்பெல்லாம் வெறுப்பு பேச்சு பேசுறாங்களே, எவ்வளவு இழிவான பேச்சு பேசுறாங்கன்னு சொல்லி அந்த செய்தியை பதிவு செஞ்சதுக்காக ஜுபேர் மேல இவ்வளவு மோசமான வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதனால இந்த ஜுபேர் கூட ஜுபேருக்கு ஆதரவா நான் மட்டும் நிக்கல, ஒட்டுமொத்த இந்திய மக்கள் நம்ம எல்லாரும் ஒன்னா நிக்கணும்னு சொல்லி நடிகர் பிரகாஷ் ராஜ் அவரோட கருத்து சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் பத்திரிகையாளர் ராணா அய்யூப் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுதந்திரமான பத்திரிகை செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்படி நாளுக்கு நாள் இப்படி பத்திரிகையாளர்களை ஒடுக்கப்படுறது அப்படிங்கிறது இந்த ஆட்சி நம்மளோட இந்திய நாடு ரொம்ப மோசமான பாதாளகரமான விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, கடும் விளைவுகளை நோக்கி போயிட்டு இருக்கு, இது தடுக்கப்படணும், ஜுபேருக்கு ஆதரவா நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராணா அய்யூப் அவங்களுமே அவங்களோட கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை ஞாபகப்படுத்துறது சரியா இருக்கும்னு பாக்குறேன். இந்த சாமியார் எத்தி நரசிங்கானந்த் இருக்கார்ல, இவர் பேசின பேச்சு தொடர்ந்து இவர் இதே மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. ஆனா இந்த பாஜக அரசு, உத்தரப்பிரதேச அரசை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெருசா நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. சமீபத்தில் ஹரித்வாரில் நடந்த ஒரு மாநாடு 2021 நினைக்கிறேன், அந்த ஒரு 3 நாள் சாமியார் மாநாடு நடந்தது. முழுக்க முழுக்க வெறுப்பு பேச்சு பேசப்பட்டது. அந்த மாநாட்டை ஏற்பாடு செஞ்ச நபருமே இதே எத்தி நரசிங்கானந்த் தான். அந்த மாநாட்டில் இவர் என்ன பேசினார்னா, இஸ்லாமிய இந்துக்களுடைய தெருக்கள்ல இஸ்லாமிய வணிகர்களை உள்ள அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பேசுறாரு. உள்ள அனுமதிக்க கூடாது, அவங்களை நம்ம வந்து அவங்கள்ட்ட வியாபாரம் பண்ணக்கூடாது, அவங்கள நம்ம தெருக்குள்ள வியாபாரம் பண்ண விடக்கூடாது. இது மட்டும் போதாது, பொருளாதார தடை ஏற்படுத்தினா மட்டும் போதாது, இன்னும் அப்டேட் ஆகணும், இந்து அமைப்புகள் இன்னும் பெரிய அளவில் அப்டேட் ஆகணும். அதனால வெறும் வாள்கள் மட்டும் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் தராது. வாள்கள் அப்படிங்கிறது அது வெறும் மேடை அலங்கரிக்க மட்டும்தான் பயன்படுமே தவிர இன்னும் அப்டேட் ஆகணும், அடுத்த கட்ட ஆயுதங்களை வாங்கி சேகரிக்கணும் அப்படின்ற கருத்துப்பட அந்த மாநாட்டில் அந்த சாமியார் பேசினாரு. அவ்வளவு மோசமான வார்த்தை. அந்த மாநாட்டில் பல சாமியார்கள் பேசும்போதெல்லாம் 100 இளைஞர்கள் ஒண்ணு சேர்ந்தா போதும், 20 லட்சம் அவங்களை கொண்டு 20 லட்சம் பேர் அவங்கள கொண்டு சாவடிச்சிடலாம், அதாவது 20 லட்சம் இஸ்லாமியர்களை கொண்டு சாவடிச்சிடலாம் அப்படின்ற கருத்துப்படி பேசினாங்க. ஒரு சாமியார் வந்து 1857 சிப்பாய் கழகத்துல எப்படி எல்லாருமே ஒரே இடத்துல போட்டு வெள்ளக்காரன் சுட்டு சாவடிச்சானோ அது மாதிரியான போரை நடத்தணும் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க வெறுப்பு பேச்சு. அதுல குறிப்பா பீகாரை சேர்ந்த ஒரு சாமியார் தர்மதாஸ் மகாராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாமியார், அந்த சாமியார் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் எல்லாம் சூடணும் அப்படின்ற அளவுக்குலாம் பேசினாரு. மன்மோகன் சிங் வந்து இந்துக்களுடைய உரிமையை எடுத்து சிறுபான்மையருக்கு கொடுக்கணும்னு சொல்றாரு. ஆனா மன்மோகன் சிங் பேசின கருத்து வேற. நாட்டுல எல்லா மக்களுக்கும் எல்லா வளங்களும் கொடுக்கப்படணும், யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு முதன்மையா கொடுக்கப்படணும் தான் மன்மோகன் சிங் பேசினாரு. இந்த கூட்டம் அறகுறையா புரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, மன்மோகன் சிங் சிறுபான்மைக்கு எடுத்து கொடுக்க சொல்றாரா, அன்னைக்கு மட்டும் நாடாளுமன்றத்தில் நான் இருந்ததுன்னா மன்மோகன் சிங்கை சுட்டிருப்பேன், அதுவும் அந்த கண்ணில் இருக்கக்கூடிய 6 புல்லட்டை தீரக்கூடிய அளவுக்கு நான் சுட்டிருப்பேன்னு சொல்லி நாதுராமன் கோட்சேடைய வழிமுறையை நான் பின்பற்றி இருப்பேன்னு சொல்லி இவ்வளோ மோசமான வெறுப்பு பேச்சுகள் பேசுறாங்க. ஆனா இவங்க மேல பெருசா எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. வழக்கு பதிவு செய்யறாங்க, அதிகபட்சம் அப்படி ஒரு அரெஸ்ட்னு பண்ணுவாங்க, உடனே ஜாமீனை முடிச்சுட்டு வெளில வந்துருவாங்க. இவங்க மேல பெரிய அளவுல எந்த ஒரு வழக்குமே பதிவு செய்யப்படுறதில்ல. ஆனா ஒருத்த உண்மையை எடுத்து சொல்றான், இந்த உண்மையை சொல்றதுக்கு தான் செக்ஷன் 152 அடிப்படையில் இவ்வளோ ஒரு மோசமான வழக்கை பதிவு செஞ்சு ஜுபேரை எப்படியாவது லாக் பண்ணணும்னு பாக்குறாங்க. ஏன்னா செக்ஷன் 152 அப்படிங்கிறது ஆயுள் தண்டனை வரைக்கும் இதுக்கான தண்டனை கொடுக்கப்படலாம், 7 வருஷ சிறை தண்டனை அளவுக்கு அவங்கள முடக்கிடலாம். அப்ப யாருமே உண்மையை எடுத்து இங்க பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி தான் இப்படி பல்வேறு முயற்சிகள் இங்க பாஜக சார்பில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்னதான் ஜுபேரை முடக்கணும்னு நினைச்சாலும் சரி, ஜுபேரையும் அவங்களால முடக்க முடியாது. யாரெல்லாம் இங்க சுதந்திரமான பத்திரிகையாளர்களா, சுதந்திரமான நிருபர்களா, யூடியூப் சேனல்களாகவும் செயல்பட்டு இருக்கிறாங்களோ அவங்கள இவங்களால முடக்க முடியாது. உண்மைகளை எந்த கையை கொண்டு உண்மையை அடக்க முடியாது. உண்மை எப்பவுமே குரல், உண்மையின் குரல் ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்றத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஏன்னா இதே தானே நடந்தது. இந்திய சுதந்திரத்துக்காக போராடி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆங்கிலேயர்கள் எல்லா பக்கமும் முடக்கிட்டு இருந்தாங்க. அப்போ முடக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு இருந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் பத்திரிகை வழியாக தான், அதுவும் சுதந்திரமான பத்திரிகைகள் வழியாக தான் மக்கள்கிட்ட ஒரு புரட்சியை, சுதந்திர வேட்கை அன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. நேரு, ஜவஹர்லால் நேரு நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை நடத்தியிருந்தார். அது மூலியமா அவராலான முயற்சி. மகாத்மா காந்தி யங் இந்தியான்னு சொல்லி பத்திரிகை, அந்த பத்திரிகை மூலியமா மகாத்மா காந்தி அழகான கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் 4 பத்திரிகைகள் நடத்தினாரு. ஒவ்வொரு பத்திரிகையிலுமே ஒவ்வொரு கேட்டகரியில வச்சுட்டு அல் ஃபலக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை, இந்த அல் ஃபலக் பத்திரிகை மூலியமா மக்கள் கிட்ட சுதந்திர உணர்வை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருந்தாரு. அதுக்கடுத்து அல் ஹிலால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை, இந்த அல் ஹிலால் பத்திரிகை மூலியமா இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் மட்டும்தான், அல் ஹிலால்ன்றது இஸ்லாமியர்களுக்காக, இஸ்லாமிய மார்க்க விஷயங்கள் அதில் சொல்லி அது மூலியமா இஸ்லாமியர்களுக்கு சுதந்திர வேட்கையை உண்டாக்கணும், சுதந்திரத்திற்காக நீங்க போராடணும்னு சொல்லி இஸ்லாமியர்கள்ட்ட போய் சேர்றதுக்காக அல் ஹிலால்னு ஒரு பத்திரிகை நடத்தினாரு. அது இல்லாம காம்ரேட்னு ஒரு பத்திரிகை, ஹம்தாதுன்னு ஒரு பத்திரிகை, இது மாதிரியான பல பத்திரிகைகள் வழியா அப்படி பல தலைவர்கள் பெரிய முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. சத்தியமூர்த்தி ஐயா சத்தியமூர்த்தியோட சுதேசமித்திரனா இருக்கட்டும், லாலா லஜபதி ராயோடைய வந்தே மாதரம் பதிப்பகமா இருக்கட்டும், பாரதியாருடைய விஜயா, இப்படி சொல்லிட்டே போலாம். இப்படி பல சுதந்திரமான பத்திரிகைகள் மூலியமா தான் எந்த ஒரு நிறுவனத்திற்கும் அடிமையா, எந்த ஒரு நிறுவனத்துக்கும் வேலை செய்யாம என்னோட சுதந்திர கருத்தை மக்களுக்கான குரலா நான் பேசுவேன் அப்படின்னு அன்னைக்கு செயல்பட்டதால தான் அது இந்திய சுதந்திரத்துக்கு மிகப்பெரிய அளவில் வழிவகுச்சு. அந்த மாதிரி இன்னைக்குமே பல பத்திரிகைகள் யாருக்குமே அடிப்படையாம, எந்த ஒரு சர்வாதிகாரத்துக்கு அடிப்படையாம மக்களுடைய குரலா நான் பேசுவேன், மக்களின் குரலா நின்று நான் பேசுவேன்னு சொல்லி பல பத்திரிகையாளர் இருக்க தான் செய்றாங்க. அதனால தான் அவங்களுடைய குரலை முடக்கிறதுக்கான பல முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நடுவில் நியூஸ் கிளிக் பத்திரிகை தொடர்ந்து நல்ல விஷயங்கள் எழுதுனாங்க. அவங்க மேல இடி ரெய்டு விடப்பட்டு வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சிறைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்க. த ஒயர் மேல பல வகையான ரெய்டுகள் நடத்தப்படுது.
என்டிடிவி அப்படிங்கிறது ஒரு காலத்தில் அவ்வளோ ஒரு பிரபலமான ஒரு சேனலாகவும் என்னைக்குமே நியாயத்தை எழுதுவாங்க, காங்கிரஸ் தப்பு பண்ணாலும் எழுதுவாங்க, பிஜேபி தப்பு பண்ணாலும் எழுதுவாங்க அப்படின்றத ஒரு நியாயமான ஊடகமாக இருந்துச்சு. அப்போ அன்னைக்கு என்டிடிவியோட ஒரு முக்கியமான ஓனராக இருந்த டாக்டர் பிரணாய் ராய், அவங்களுடைய மனைவி ராதிகா ராய், இவங்க தான் அது முக்கியமான நடத்துனாங்க. ரவீஷ்குமார் மாதிரியான முக்கியமான ஊடகவியலாளர்கள், ரவீஷ்குமார் மாதிரியான பத்திரிகையாளர்கள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால நியாயமான செய்திகள் அங்கே வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து அந்த நிறுவனத்து மேல என்னென்னோ படியை போட்டு சிபிஐ ரெய்டுன்னு சொல்லி பல வகையான மோசடின்னு சொல்லி அவங்கள ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க. அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒரு கட்டத்தில் அந்த பத்திரிகை நடத்த முடியாம அதானிக்கு வித்துட்டாங்க. இன்னைக்கு என்டிடிவியோட நிலைமை என்ன? ஏதோ ஒரு பிஜேபியோட ஒரு ஸ்போக் பர்சன் மாதிரி, காங்கிரஸுக்கு எதிரான ஒரு பத்திரிகை மாதிரி இன்னைக்கு என்டிடிவி செயல்பட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு 4 நாள் முன்னாடி நினைக்கிறேன், அந்த என்டிடிவியோட முன்னாள் ஓனராக இருந்தாங்கல்ல பிரணாய் ராய், ராதிகா ராய், அவங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ சிபிஐ அறிக்கை கொடுக்குறாங்க. அப்போ ஒருத்தனை எந்த வகையெல்லாம் முடக்கணுமோ அந்த அளவுக்கு முடக்கிறதுக்கான வேலையை செய்றாங்க. அதுல ஒரு கட்டமாக தான் வெறுப்பு பேச்சு பேசின ஒன்று விட்டுட்டு இதுதான் ஒரு பேசின வெறுப்பு பேச்சுன்னு உண்மையை கொண்டு வந்தாரு பாருங்க Mohammad zubair. அந்த ஜுபேரை முடக்கிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால கனிமொழி, பிரகாஷ் ராய், பத்திரிகையாளர் ராணா அய்யூப் இவங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே I stand with Mohammed Zubair. Mohammed ஜுபேருக்கு மட்டும் இல்ல, இது மாதிரி யாரெல்லாம் உண்மையின் பக்கம் நிற்கிறாங்களோ அவங்களின் பக்கம் நாங்களும் நிற்போம், இந்திய மக்கள் என்னைக்குமே நாங்கள் உண்மையின் பக்கம் நிற்போம் அப்படின்றத உறுதி செய்ய வேண்டிய நேரம் இது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tvயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.